தேவை அர்ஜென்ட்டாக,
வந்து எல்லாம் டார்க்கு
அர்ஜென்ட்டாக
அவசரமாக என்ன வேணும்?
மற்ற ஊரில் போய் நம்ம மாலை
பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க.
ம்
அவங்களுக்கு
போட்டுக்கிறோம், அடுத்த ஊருக்கு போக
ம்
யூனிஃபார்மு,
முடியும், அதான் ப்ராப்ளம்.
ம் சரி. ஓகே ஓகே.
பேகு, நோட்டு இதெல்லாம் எதுவுமே சுத்தமாக இல்லை.
யூனிஃபார்மு, பேகு, நோட்டு. சரி, ஓகே.
இதுதான் ரொம்ப இப்போ இது அர்ஜென்ட்டாக வேண்டியது.
அர்ஜென்ட்டாக வேணும். சரி, இப்போ யூனிஃபார்மு ஸ்டிச் பண்ணணுன்னா எப்படி? இப்போ ஸ்கூலில் சொன்னால் பணம் பே பண்ணிடலாமா, இல்லை நம்ம வாங்கி தச்சு
ஸ்கூலில்
ரெடிமேடா?
கொடுக்கணுமா?
ரெடிமேடு கூட இருக்குது சார்.
நீங்கள் ரெடிமேட் தான் வாங்கிருக்கீங்களா?
ரெடிமேட்ல
இப்போ ரெடிமேடே இருக்கா?
ஆ, அந்த யூனிஃபார்ம் இருக்கும்.
சரி, ரெடிமேடு நீங்கள் குழந்தைங்களுக்கு கடைக்கு போயிட்டு துணியெல்லாம் எடுத்துட்டு எனக்கு ஒரே ஒரு ஃபோன் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அப்படியே பணம் அனுப்பிச்சிட்றேன், நீங்கள் வாங்கிக்கோங்க.
ம். சரிங்க சார்.
சரியா?
ஆ சரி.
யூனிஃபார்ம், பேக் எல்லாமே.
எப்போ இன்னைக்கு ஈவினிங்கே போய் வாங்கிக்கோங்க.
சரிங்க.
யூனிஃபார்ம், பேக் எல்லாம் வாங்கிட்டு சொல்லுங்கள்.
வாங்கிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அனுப்பிச்சி விட்றேன்.
ஆ சரிங்க.
இந்த சன் நெட்வொர்க் நியூஸ் சேனல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இப்போ எடுத்து பாருங்களேன். அவங்களோட ஆன்லைன் மீடியா, அதாவது இந்த எக்ஸ்தலம், இன்ஸ்டாகிராமு, அந்த மாதிரி முக்கியமான சோஷியல் மீடியா எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரணை பனையூர் அலுவலகத்தில் சொல்லி அதுக்கு அங்கே வருகை தந்தார்கள்னு சொல்லி பெரிய பெரிய கேப்ஷன் போட்டு பயங்கரமாக வைரல் போயிட்டுருக்கு. ஸோ என்ன நடந்ததுன்னு தெரியுமா? காரணம் என்னென்னா, நான் அந்த இடத்துல தான் இருந்தேன். அதாவது பனையூரில் சிபிஐ விசாரணை அங்கே அவங்க சொல்கிற டைமில், மீடியாவில் வர டைமில் நான் அந்த பனையூர் ஆஃபீஸ் வெளியே தான் இருந்தேன். ஸோ என்ன நடந்ததுன்றதை விரிவாக நம்ம பொதுமக்களுக்கும் நம்ம நிர்வாகிகளுக்கும் தெரியப்படுத்தணும். அதனால் இந்த வீடியோ பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் பொதுக்குழு 5ஆம் தேதி புதன்கிழமை நடக்குது மகாபலிபுரத்தில், அதோட ஒரு அப்டேட்டும் இருக்குது. ஸோ அதே மாதிரி தமிழக வெற்றி கழகம் சார்பாக பார்த்திங்கன்னா செங்கல்பட்டில் அங்கே கூடுவாஞ்சேரியில் ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஃபீலாகவும் இருந்தது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. தமிழக அரசு பண்ண வேண்டிய எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா ஆட்சிக்கு வராமலே தமிழக வெற்றி கழகம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இதை பற்றிலாம் தான் இன்றைக்கி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். என்னடா இது சிபிஐ விசாரணை நடிக்கும்போது இவன் எதுக்கு அங்கே போனான், இவன் எதுக்கு பனையூர் ஆஃபீஸ் வெளியே நின்றுட்டு இருந்தான்ற மாதிரி ஒரு கேள்விகள் உங்களுக்கு இருக்கும். வேறு ஒன்றும் கிடையாதுங்க. நம்மளோட பொதுக்குழு நடக்குது 5ஆம் தேதி. ஸோ அதுக்கு நிறைய பேர் இன்வைட் பண்ணியிருக்காங்க, நம்மளும் இன்வைட் பண்ணியிருக்காங்க. காரணம் நம்ம ஒரு நிர்வாகி, மாநில நிர்வாகின்றனால நமக்கு பார்த்திங்கன்னா டேக், நம்ம ஃபோட்டோ போட்டிருக்கு பாருங்கள். ஃபோட்டோ போட்டு மாநில நிர்வாகின்னு போட்டு ஐடி கார்டு ஒன்று, டேக் ஒன்று கொடுத்துருக்காங்க. பின்னாடி பார்த்திங்கன்னா ஸ்கேனு நம்பர்லாம் இருக்குது. ஸோ அதனால் யாரும் ஃபேக் பண்ணி யாரும் ஏமாற்றி உள்ளே வர முடியாது. அந்த அளவுக்கு பக்காவாக லேமினேட் பண்ணி அழகாக தலைமையிலேருந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி லெட்டர், நம்ம தலைவர் தளபதி விஜய் அண்ணனே நமக்கு லெட்டர் கொடுத்துருக்காரு பாருங்கள். நம்மளோட பேர் போட்டு பெருநரில் அஸ்வின் என் பேரை போட்டு என்னோடய போஸ்டிங்கு சென்னைன்னு போட்டு அன்புடையோர் வணக்கம்னு சொல்லி அதை நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அழகாக நான் உங்களை என்னோட தலைமையில் நடக்குது, நீங்கள் வந்து கலந்துக்கோங்க மகாபலிபுரத்துலன்னு சொல்லி டைமோட லெட்ரு போட்டு அழகாக ஒரு என்வெல்ப் கவர் அவங்களோட கவரில், தலைமையோட கவரில் போட்டு நமக்கு விஜய் அண்ணன் சார்பாகவே அவரோட சைன் போட்டு லெட்ரு கொடுத்துருக்காங்க. நம்மளை பர்சனலாக அவங்க இன்வைட் பண்ணியிருக்காங்க. அப்போ யோசிச்சு பாருங்கள், இந்த மாதிரி எல்லா நிர்வாகிகளுக்கும், அதாவது முக்கிய மாவட்டத்தில் இருக்கிற முக்கிய நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், அந்த மாதிரி முக்கியமாக இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா பொதுக்குழுக்கு கூப்பிடுவாங்க. ஸோ நம்மளையும் இன்வைட் பண்ணியிருக்காங்க. இதோட பாஸ் தரத்துக்காக என்னை வர சொல்லியிருந்தாங்க, பனையூர் ஆஃபீஸுக்கு வர சொல்லியிருந்தாங்க. நம்ம காலையில் பார்த்தீங்கன்னா இது கிளம்பி போயிருந்தோம். இதை வாங்க போகும்போது தான் அங்கே கேட்டெல்லாம் சாத்தியிருந்தது, வெளியே ஃபுல்லாக போலீஸ் இருந்தது.
என்னடான்னு சொல்லி அங்கேருந்து பார்த்தா அங்கே நிறைய மீடியாஸ் இருந்தாங்க. அவங்க விஷுவல்ஸ் எல்லாம் நிறைய எடுத்துகிட்டு இருந்தாங்க. உள்ள ஆஃபீஸ் உள்ள 2-3 போலீஸ்காரங்களாக இருந்தாங்க. விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சது சிபிஐ வந்திருக்காங்க, உள்ள விசாரணை நடந்துட்டுருக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா நிர்மல்குமார் சார், சிடிஆர் நிர்மல்குமார் சார் மற்றும் கொஞ்சம் நிர்வாகிங்க, நம்ம அட்வொகேட் டீம் எல்லாம் உள்ளே இருந்தாங்க. அவங்க தான் பேசினாங்க. ஸோ என்ன தான் நடக்குதுன்னும் போது அப்போ பெருசாக மீடியாவில் வரல. நான் அது முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 1 hour கழிச்சு பார்க்குறேன். எல்லா மீடியாலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியாவில் கரெக்டாக போட்டிருக்காங்க. இந்த சன் நெட்ஒர்க்லலாம் பார்த்தீங்கன்னா விஜய் ஆஃபீஸ் பனையூருக்கு வருகை தந்த சிபிஐ சொல்லி ஒரு பெரிய கேப்ஷன் போட்டு ஏதோ நம்ம குற்றவாளி மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இமேஜஸ் எல்லாம் போட்டு கேப்ஷனோட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு அந்த நேரத்தில் அங்கேருந்து தான் அந்த நியூஸை நான் பார்க்குறேன். பார்க்கும்போது டேய் எப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ப்ரொமோட் பண்ணுறாங்கன்ட்டு. வெளியே நிர்மல்குமார் சார் வரும்போது ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு, கிளியராக சொன்னார். அதாவது வண்டியில் இருக்கிற நிறைய கேமராஸ் இருக்குது, அதோட சிசிடிவி ஃபுட்டேஜ், அங்கே நடந்த விஷயங்கள், அதாவது நம்ம தரப்புலேருந்து சொல்லுவோம்ல என்னெல்லாம் நடந்தது, என்னென்ன ஆதாரங்கள் நம்மக்கிட்ட இருக்கோ, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு குழு ஒன்று அமைச்சாங்க பார்த்தீங்களா, எஸ்ஐடின்ட்டு. அவங்களுக்கு நம்ம சப்மிட் பண்ணியிருந்தோம். நம்மக்கிட்ட இருக்கிற விஷுவல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுத்துருந்தோம். இப்போ சிபிஐக்கு கைமாறணுன்னே இது எல்லாருக்குமே நடக்கிறது தான். யார் யார் இதில் சம்மந்தப்பட்டவங்களோ எல்லாருமே விசாரிப்பாங்க. இப்போ நம்மளை விசாரித்த மாதிரியே பார்த்தீங்கன்னா தமிழக அரசையும் விசாரிப்பாங்க. அங்கே இருக்கிற செந்தில் பாலாஜிலேருந்து அங்கே இருக்கிற காவல்துறையிலேருந்து யார் யார் இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்களோ, யார் யார் மேலே இதில் டாக்ஸ் வருதோ அவங்க எல்லாருமே விசாரிப்பாங்க. ஸோ நம்ம ஈவெண்ட் நடந்தனால பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்து எல்லாருமே கூப்பிட்டு அங்கே கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. அங்கே நடந்த விஷுவல்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கான ஒரு சம்மந்தம் கொடுத்துருக்காங்க. அது விரைவில், அதாவது 3-4 நாளில் நம்ம பொதுக்குழு முடிஞ்சோன்னா பார்த்தீங்கன்னா அதை சப்மிட் பண்ணுறோம். நம்மளோட லீகலாக யார் இருக்காங்களோ அவங்கள வச்சு சப்மிட் பண்ணுறோன்ற அளவுக்கு அங்கே பேசியாச்சு. அவங்க கிளம்பி போயிட்டாங்க. இதுதான் அங்கே நடந்திருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்கள் நியூஸ் பார்த்துருப்பீங்க. அதாவது பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் சாரும் நிர்மல்குமார் சாரும் பார்த்தீங்கன்னா ஆஜர் ஆகணும்னு சொல்லி இந்த மாதிரி சிபிஐலேருந்து லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க, வர சொல்லியிருக்காங்கன்ட்டு. அதெல்லாம் ஃபேக் நியூஸ். அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கல. நிர்மல்குமார் சார் கிட்ட கேட்கும்போதே சொன்னார், எங்களுக்கு அந்த மாதிரி யாரும் கூப்பிடவும் இல்லை. அப்படி கூப்பிட்டா நாங்கள் தைரியமாக போய் பேசுறதுக்கு ரெடியாக இருக்கோம். எங்கள் தரப்பு இருக்கிறத சொல்கிறதுக்கு, நியாயத்தை சொல்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். எங்களுக்கு இது வரைக்கும் யாருமே அந்த மாதிரி கூப்பிடல. இப்போ ஜஸ்ட் அவங்க வந்து அவங்க கேட்ட விஷயம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ், கேமரா ஃபுட்டேஜ் எல்லாம் கேட்டிருக்காங்க. அது எவ்வளோ சீக்கிரம் எங்களால் கலெக்ட் பண்ணி ஆல்ரெடி நாங்கள் சப்மிட் பண்ணியிருக்கோம். ஸோ மீதி இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் கேட்டிருக்காங்க. அதெல்லாம் கலெக்ட் பண்ணி எங்களோட ஆள் போய், எங்களோட லீகல் ஆள் போய் அதை சப்மிட் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு 4 days time கேட்டிருக்கோம். இதுதான் உள்ள நடந்தது. ஸோ என்னென்ன இப்போ நான் அங்கே இருந்தனால எனக்கு இவ்வளோ விஷயங்கள் தெரியுது. நம்ம அங்கே இருந்து நேரில் பார்த்தோம், என்னென்ன நடந்துட்டு இருக்கெல்லாம் பார்த்தோம். ஸோ நம்ம இந்த பாஸ் வாங்க தான் போகணும், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. இதை வாங்க போகும்போது அந்த நிகழ்வு அங்கே நடந்தனால உங்ககிட்ட ஜஸ்ட் ஷேர் பண்ணுறேன். மற்றபடி நம்ம மேலே குற்றமோ நம்ம மேலே கேள்விகள் கேட்கப்பட்டதோ இதெல்லாம் ஃபேக் நியூஸ். ஆன்லைனில் வர்ற வதந்திகள் எதுவுமே நம்பாதீங்க. அது இந்த நேரத்தில் தெள்ளந்தெளிவாக தெரியப்படுத்திக்கிறேன்.
சிசிடிவி ஆதாரங்கள் மற்ற என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. அது ஒரு லிஸ்ட் கேட்டிருக்காங்க, அதை கண்டிப்பாக கொடுத்துருவோம். சம்மன் கொடுக்க வந்திருக்காங்க. அதில் வந்து ஒரு சில டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அதாவது இந்த கலந்து கொண்டவர்கள் விவரம், மற்றபடி எனது சிசிடிவி ஆதாரங்கள்.
செயலாளர்கிட்ட விசாரணை நடத்தணும்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க அப்படின்றாங்க.
இல்லை, அது சம்மந்தப்பட்டதில் டீட்டெயில்ஸ் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே இதை பழைய எஸ்ஐடிட்டையும் நம்ம கொடுத்துருக்கோம். பழைய இப்போ தமிழக காவல்துறையிலேருந்து விசாரிச்சப்போ அதை கொடுத்துருக்கோம். அதே டீட்டெயில்ஸை திரும்ப கேட்டிருக்காங்க. நம்ம அதை வந்து கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு ஒரு டேட்டும் சொல்லி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கோம். மற்றபடி ஒன்றும் இல்லை. நன்றி. வரேன்.
யார் யாருக்கு சம்மன் சார்? சம்மன் யார் யாருக்கு சார்?
வாங்கம்மா. என்ன?
சம்மன் யார் யாருக்கு?
இல்லை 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 இல்லை, சம்மன் வந்து இதை டீட்டெயில்ஸை கேட்டு தான் இன்னைக்கு வந்து ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க.
நிர்வாகிகளுக்கு மட்டுமா தலைவர்களுக்கு சம்மன்?
அவ்வளோதான். மற்றபடி ஒன்றுமே இல்லை. அந்த மாதிரியான சம்மன் இது வரைக்கும் வரல. வந்தால் கண்டிப்பாக எங்கள் தரப்புல நாங்கள் ஆஜராகி எங்களுடைய விளக்கத்தை கொடுப்போம். அந்த மாதிரியான சம்மன் இது வரைக்கும் வரல.
சார், விஜய் அவர்களை விசாரிக்க
டீட்டெயில்ஸ் இல்லை, இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் லெவல் அவங்க இன்வெஸ்டிகேஷனுக்கு தேவைப்படுற ஒரு சில ஃபுட்டேஜஸ் இது இருக்கிறதா கேட்டிருக்காங்க.
இல்ல, இன்று ஏதாவது தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கா சார் நம்மளுடைய தரப்புல இருந்து?
இல்லை, அவங்க அதை கேட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம கரெக்டாக சப்மிட் பண்ண பிறகு
எந்த தேதிக்குள்ள கொடுக்க சொல்லியிருக்காங்க சார்? அந்த மாதிரியான ஏதாவது விவரம்?
இல்லை, நாங்கள் ஒரு 3 நாளுக்குள்ளே கொடுக்குறோம். 3-4 நாட்களுக்குள்ளே எங்களோட ரெப்ரசன்டேட்டிவ் மூலியமாக தேவையான டீட்டெயில்ஸ் நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கோம். அது ப்ரிலிமினரி அவங்களுடைய விசாரணைக்குள்ள அவங்க தேவைப்பட்டாங்க.
சிசிடிவி ஆதாரங்கள் தவிர்த்து வேற என்ன மாதிரியான ஆதாரங்கள் கேட்டு,
இல்லை, அது ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம். அது ஏற்கனவே கொடுத்துருக்கோம் எஸ்ஐடியில். திரும்ப அவங்க கேட்டிருக்காங்க. அவங்க கேட்ட விஷயங்களை நாங்கள் கண்டிப்பாக ஆலோசிச்சு நம்ம கொடுத்துருவோம். இதில் ஒன்றும் இல்லை.
வேற என்ன மாதிரி?
அதே மாதிரி ஆரம்பத்தில் ஒரு விஷயம் சொன்னேன், ஒரு ரொம்ப நிகழ்வான விஷயம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் கூடுவாஞ்சேரியில் அங்கே இருக்கிற நண்பர் பார்த்தீங்கன்னா MS Balaji, நம்மளோட அண்ணன் தான், நெருங்கிய நண்பர் கூட. நாங்கள் நிறைய வாட்டி நிறைய விஷயத்தை சந்திச்சிருக்கோம். நம்ம ஆஃபீஸ்லாம் போகும்போது நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட விஷயங்கள் இப்போ கிடையாதுங்க, மக்கள் இயக்கமாக இருக்கும்போதுலேருந்து நான் அவரை பார்த்துட்ருக்கேன். எங்களோட பழக்கங்கள் இருக்குது. ஸோ முன்னா நேத்தோ ஒரு வீடியோ கிளிப்பிங் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வைரலாக சுற்றிட்டு இருந்தது. என்னடான்னு சொல்லி இதை உள்ளே போய் பார்க்கும்போது கூடுவாஞ்சேரியில் கிட்டத்தட்ட ஒரு 3 வீடு நெருப்பில் எரிஞ்சிருக்கு. ஃபுல்லாக எரிஞ்சிருக்கு மீன்ஸ் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன் பாருங்கள். டோட்டலாக வீடே காலி. அந்த 3 குடும்பமும் எங்கே போகுதுன்னே தெரில. லோக்கலில் இருக்கிற முக்கிய நிர்வாகிகள், அதாவது இப்போ ஆளுங்கட்சியில் இருக்கிற எல்லா நிர்வாகிகளும் போய் பார்த்துருக்காங்க. இந்த விஷயத்த, இந்த எரிஞ்சதில் அந்த ஃபூட்டேஜ் எல்லாமே எடுத்துகிட்டு போய் கொடுத்துருக்காங்க. யாருமே எந்த பதிலுமே சொல்லல. லோக்கல் கவுன்சிலர்லேருந்து லோக்கல் வட்ட செயலாளர், அங்கே இருக்கிற அந்த எடுபுடிங்க எல்லாருக்கிட்டையும் இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. ஊரில் இருக்கிற அந்த தலைவர்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. யாருமே ஆக்ஷன் எடுக்கல. எரிஞ்ச வீடு, பொருட்கள் எரிஞ்சிச்சு, பசங்க புக்கு, யூனிஃபார்ம் எல்லாமே சாம்பல் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரிஞ்சு உட்காந்துருக்காங்க. இதை தெரிஞ்ச உடனே நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் இருக்க MS பாலாஜியும் மற்றும் அவங்க நிர்வாகிகள், நம்ம தோழர்கள் எல்லாருமே விரைந்து அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. போய் அந்த 3 வீடியும் பார்வையிட்டிருக்காங்க. அவங்களுக்கு தேவையான பொருட்கள், அதாவது ஒவ்வொரு வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா 10,000 10,000, இப்போ உங்களுக்கு தேவை முதல்ல என்ன வேணுமோ அதை வாங்கிக்கோங்கன்னு சொல்லி 30,000 ரூபா, அதாவது 3 வீட்டுக்கும் 10,000 10,000 சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை ஏன் நான் சொல்ல வரேன்னா, இது யார் பண்ணியிருக்கணும்னா அங்கே இருக்கிற கவர்மெண்ட், அதாவது நம்ம ஆளுங்கட்சியில் அங்கே கவர்மெண்ட் கீழே யார் இருக்காங்களோ, அதாவது தமிழக அரசு கீழே யார் இருக்காங்களோ அவங்க எடுத்து பண்ண வேண்டிய விஷயம். லோக்கலில் இருக்கிற கவுன்சிலரோ வார்டு மெம்பரோ உறுப்பினரோ யார் அங்கே இருக்காங்களோ அவங்க இறங்கி பண்ண வேண்டிய விஷயம் நம்ம தோழர்கள் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த 3 மாதத்துக்கு அவங்களுக்கு தேவையான அரிசி, காய்கறிகள், இந்த பெட்ஷீட்டு, அந்த பாய் எல்லாமே அழிஞ்சு போச்சு. நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, எல்லாமே அழிஞ்சு போச்சு. இது எல்லாமே அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு திரும்ப போகும்போது அந்த பாலாஜி அவர்கள் அந்த அந்த வீடு எரிஞ்சாங்களா அவங்க கிட்ட போய் நின்று பேசு. அந்த வீடியோ கிளிப்பிங் நான் ஆட் பண்ணியிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது என்ன சொல்கிறாருன்னா, குழந்தைங்களோட யூனிஃபார்ம் எல்லாம் நாஸ்தி ஆச்சு, ஸ்கூலுக்கு போனால் யூனிஃபார்மு புக்ஸ் எல்லாம் வேணும், அதுக்கெல்லாம் என்ன ஆகும் செலவாகும், அது எப்படி ஸ்டிச் பண்ணுறீங்களா, ரெடிமேடில் இருக்கீங்களா, நீங்கள் போய் கடைக்கு போய் வாங்குங்க, வாங்கிட்டு எவ்வளோ ஆகுதுன்னு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், உங்களுக்கு பணத்தை கூகுள் பே நான் பண்ணி கொடுக்குறேன், அந்த முழு பணத்தையும் நான் போட்டு கொடுக்குறேன்றதை அந்த 3 குடும்பத்துக்கிட்டையும் சொல்லியிருக்காரு. யோசிச்சு பாருங்க, எந்த மாதிரி ஒரு மனிதர்னு யோசிச்சு பாருங்க. இதுதாங்க எங்கள் தலைவர் தளபதியோட வளர்ப்புன்னு சொல்லலாம். அந்த வீடு தேடி போய் அவங்க நம்மளை வந்து கேட்கல, அவங்க போய் தேடினது எல்லாமே பார்த்தீங்கன்னா கட்சிக்காரங்களை தான். அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற எல்லா கட்சிக்காரங்களையும் போய் தேடினாங்க, ஆளுங்கட்சி அவங்களுக்கு என்னென்ன சோர்ஸ் இருக்கோ எல்லாம் பண்ணாங்க. ஒருத்தர் கூட வந்து எட்டி பார்க்கல. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு நிலைமை நடக்குது, செங்கல்பட்டுன்ற ஒரு மாவட்டத்தில் நடந்திருக்கு. இதை தெரிஞ்சோன்னா அங்கே இருக்கிற நிர்வாகி ஒருத்தர் சொல்லியிருக்காருன்னா, நம்ம வீட்டு பக்கத்தில் 3 வீடு எரிஞ்சிருக்கு, கொஞ்சம் வாங்கினோன்னா இம்மீடியட்டாக அவங்க எல்லாருமே கிளம்பி வந்து அந்த வீடை பார்வையிட்டு அவங்களுக்கு தேவையான பொருள் 3 மாதத்துக்கு தேவையான பொருள், அது மட்டும் இல்லாமல் 10,000 ரூபா பணத்தையும் 3 குடும்பத்துக்கு கொடுத்து அங்கே இருக்கிற பிள்ளைகளுக்கு, அந்த ஸ்கூல் பிள்ளைகளுக்கு யூனிஃபார்ம் நீங்கள் போய் தைச்சிக்கோங்க, எவ்வளோ ஆகுதுன்னு எனக்கு ஃபோன் பண்ணி இன்றைக்கே வாங்குங்க அப்படின்றாரு. இன்றைக்கி ஈவினிங்கே நீங்கள் வாங்குங்க, நான் பணத்தை போட்டு விட்றேன், எவ்வளோன்னு சொல்லுங்கள் நான் போட்டு விட்றேன்றேன். யோசிச்சுப்பாங்க, நம்ம வீட்டில் நம்ம அண்ணன் பண்ண வேண்டிய விஷயம், அந்த வீட்டில் ஒரு அண்ணன் தான் அவங்க அண்ணன் பண்ண வேண்டிய விஷயம், அந்த குழந்தைக்கு அப்பா இருந்தால் அந்த அப்பா பண்ண வேண்டிய விஷயம், இது எல்லாமே எடுத்து பண்ணுறாங்க. அந்த குடும்பம் அனாதையாக நிற்கிது, வீடு எரிஞ்சு ஒன்றுமே இல்லாமல் எல்லாமே கருகி போச்சு, பேங்க் புக்கிலேருந்து பணத்துலேருந்து எல்லாமே காலி ஆயிடுச்சு, எங்கே போகிறதுன்னு தெரியாத நின்னவங்கள தமிழக வெற்றி கழகம் கை கொடுத்து நிற்க வச்சுருக்காங்க. ஸோ இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணாமல் வேறு யார்கிட்ட நம்ம ஷேர் பண்ணோம்? இதை பார்க்கும்போது ரொம்ப ஃபீலாக இருந்தது. ஸோ இந்த நேரத்தில் பாலாஜி அண்ணனுக்கும் அவங்க நிர்வாகி எல்லாருக்குமே ஒரு ஹேட்ஸ் ஆஃப். இன்னும் தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுங்கள். ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இதை மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும், அது ஒன்று தான் நம்மளோட நோக்கம். அதே மாதிரி நம்ம மீட்டிங், சிறப்பு பொதுக்குழு மீட்டிங் 5ஆம் தேதி நடக்க போது. தலைவரோட ஸ்பீச், அதுக்கு நான் ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நான் எனக்கு தெரிஞ்சு இந்த கரூர் இன்சிடென்ட் முடிஞ்சு ஃபஸ்ட்டு டைம் எனக்கு தெரிஞ்சு அவர் நம்ம நிர்வாகிங்க தோழர்கள் முன்னாடி பேச போகிறாரு. எந்த அளவுக்கு ஃபயராக இருக்க போது, என்ன சொல்ல போகிறாரு, ஆனால் அது மிகப்பெரிய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கும். ஒட்டு மொத்த மீடியாவும் அங்கே தான் இருக்கும். ஆனால் அந்த இஷ்யூக்கு அப்புறம் அவர் கேமரா முன்னாடி வந்து நிற்க போகிறாரு, நிறைய நியூஸ் முன்னாடி பேச போகிறாரு, நிறைய விஷயங்கள் இந்த கரூரை பற்றி பேசுவாரா இல்லை அடுத்த கட்டத்தை பற்றி பேச போகிறாரா, எந்த மாதிரி இருக்கும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய லெவலாக ஃபயராக இருக்க வாய்ப்பு இருக்குது, ஏகப்பட்ட கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்குது. நான் இந்த சிபிஐ விசாரணை போகிறனால கரூரை பற்றி பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். யாருமே நிர்வாகிகள் யாருமே அதை வந்து மீடியா முன்னாடி எங்கேயும் பேசக்கூடாது, அதான் ரூல்ஸு. ஸோ அதனால் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு மீதி நம்மளோட அடுத்த கட்டம், நம்ம அடுத்த மீட்டிங், அதாவது இந்த சுற்றுப்பயணத்தை பற்றியும் அடுத்தது நம்ம நிர்வாகிகளோட கட்டமைப்பை பற்றியும் நம்ம அடுத்து எப்படி மூவ் பண்ணணும். ஏன்னா இப்போ ரீசெண்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா அணியும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நம்ம இளைஞரணி, மாணவரணி, மகளிர் அணி, அப்புறம் தொண்டரணி, அதுக்கு முன்னாடி அட்வொகேட் டீம் வச்சு மீட்டிங் போட்டிருந்தாங்க. இது எல்லாமே பனையூரில் நடந்துட்டுருக்கு. ஸோ எல்லாமே போட்டனால அணிகள்லாம் வந்தேன்னா அதை பற்றி எதனா சொல்லுவாரோ, என்னவா இருக்க போகுதுன்னு நான் வெயிட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் விஜயனோட ஸ்பீச் எப்படி இருக்க போகுது 5ஆம் தேதி, நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க, எந்த அளவுக்கு பொலிட்டிக்கலாக இருக்குன்றதை நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நானும் அதுக்கு ஆவலாக வெயிட் பண்ணுறேன். நமக்கும் இன்வைட் லெட்டரும் நமக்கும் அந்த ஐடி கார்டு பாஸ்லாம் கொடுத்துட்டாங்க, அதுவும் நம்ம ஃபோட்டோவோட கொடுத்துருக்காங்க.
ஸோ அதனால் நானும் பயங்கர ஆவலாக இருக்கேன். ஸோ இந்த கார்டும் இந்த லெட்டரும் எடுத்துகிட்டு போனால் தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஸோ தலைவர் பேசுகிறத நேரில் பார்க்க போகிறேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு வீடியோ வந்து தெளிவாக அதை பற்றி நம்ம பண்ணுவோம். அதே மாதிரி அந்த எம்எஸ் பாலாஜி நான் செங்கல்பட்டில் பண்ண விஷயத்தை பற்றி அவர் பேசின ஆடியோவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடியோவும் பார்த்துருப்பீங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி வதந்திகளை நம்பாதீங்க. ஒஃபிஷியலான விஷயம்லாம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலில் நான் கொண்டு வரேன். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே ஒரு ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் நான் கொண்டு வந்து சேர்க்குறேன். அதே மாதிரி நிறைய பேர் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைலை பற்றி கேட்டிருந்தீங்க. வில்லிவாக்கம் ஜே அஸ்வின், அதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீனில் கூட காட்டுறேன். ஸோ அங்கேயும் நிறைய வீடியோஸ் ரீல்ஸ் எல்லாம் நான் போட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ உயிர் உள்ளவரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.